அனைவருக்கும் வணக்கம். இது நமது சமர் டிவி. இன்றைக்கு நேர்காணலுக்காக நாம் சென்னை வந்திருக்கிறோம். இந்த நேர்காணல் ஒரு கலந்துரையாடலாக அமையவிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் திரைப்பட இயக்குனர் ரகுபதி பாண்டியன் அவர்கள் நம்மோடு பேச இருக்கிறார். பல்வேறு வரலாற்று தகவல்களை நாம் இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்ய இருக்கிறோம். இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இப்போது நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் குறித்தும் விரிவாக, அதாவது வெளிப்படையாக உடைத்து பேசக்கூடிய அளவிற்கு இந்த கலந்துரையாடல் அமையவிருக்கிறது. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம், ரொம்ப நலம். உங்களுடைய சமர் டிவிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
கண்டிப்பா, நிச்சயமாக. இப்போ நிறைய ஒரு விஷயங்களை வந்து நம்ம உடைச்சு பேசியாகக்கூடிய ஒரு நிலையில நாம் இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக பல்வேறு சர்ச்சைகள், இந்த அரசியல் சூழ்நிலைகளே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பல்வேறு அரசியல்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை மையம் கொண்டு அவர்கள் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், குறிப்பாக இங்க இரு நிலவக்கூடிய அரசியல்கள் வந்து ஒரு பக்கம் திராவிட அரசியல், ஒரு பக்கம் தமிழர் தேசிய அரசியல், இன்னொரு பக்கம் தலித்திய அரசியல், இந்த மாதிரியான ஒரு பக்கம் கம்யூனிசம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேசியம் காங்கிரஸ், அதாவது இந்தியாவெல்லாம் இணைத்து ஒரு தேசியம் பேசக்கூடிய ஒரு நிலையில இப்படி ஒரு பல்வேறு சிக்கல்கள்ல இன்றைய அரசியல் சூழ்நிலை இருக்குது. குறிப்பா தென் த தமிழகத்துல நிலவக்கூடிய இந்த சாதிய மோதல், குறிப்பாக ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான் இது பெரிய அளவுல ஒரு மோதல் போக்க தொடர்ச்சியா இதை வந்து கையாண்டுகிட்டு இருக்காங்க. இதன் விளைவாக நடக்கக்கூடிய அரசியல், அதனுடைய பின்னணி, ஏன் இந்த சண்டைகள் வந்து நிகழுது அப்படிங்கிறது குறித்து வந்து நம்ம விரிவாக முதல்ல தமிழக வரலாற்றுல இருந்து நம்ம தொடங்குவோம். தமிழக வரலாறே பார்த்தீங்கன்னா முதல்ல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற அந்த ஒரு ஐவகை ஐந்திணை கோட்பாடு அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து நாம அதை புரிஞ்சுக்கலாம். இந்த அரசியல் தான், இந்த ஒரு வரலாற்று முறைகள் தான். அதிலும் குறிப்பாக இந்த மருத நிலத்தில் வாழ்ந்த மக்கள், அந்த மக்கள் தான் பரிணாம வளர்ச்சியில வந்து அவர்கள் மன்னராட்சி முறைகளை வந்து தோற்றுவிக்கிறாங்க. அதிலே இருக்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த முரண்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து அன்றைக்கு அந்த காலகட்டங்களில், அதாவது நாடோடிகளாக இருந்த அந்த சமுதாயம் ஒரு பரிணாம வளர்ச்சியில வந்து ஒரு நாகரிகங்கள் தோன்றிய பிறகு, அதிலும் குறிப்பாக இந்த நெல் நாகரிகம் சொல்லக்கூடியது, இந்த உழவு போன்ற விஷயங்கள்லாம், மாட்டை வந்து மனிதன் பழக்குவது, மண்பாண்டங்கள் போன்ற கைவினை பொருட்கள்லாம், இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த மருத திணைகள்ல உருவாயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து அந்த மருதத்தினுடைய வளர்ச்சி தான் ஒட்டுமொத்த மனிதகுல வளர்ச்சியாக கூட நம்ம இன்றளவும் வந்து அந்தந்த திணைகள்ல வாழக்கூடிய மக்கள் வந்து இந்த மருதத்திணையினுடைய அந்த ஒரு எதிர்நிலைகள்ல
மருதத்திணையில தான் வந்து உங்களுக்கு கலை, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாமே அங்கதான் உருவாகுது.
ம் ம் உருவாகுது. ம்
அந்த மருத நிலத்தில் வந்து ஊர், பேரூர், நகரம், இப்படி எல்லா ஒரு கட்டமைப்பும் மருத நிலத்தில் மட்டும்தான் உருவாக்கப்படுதுன்னு பல அரல வரலாற்று அறிஞர்கள் நமக்கு சொல்லி வர்றாங்க.
ம் ம் ஆமா, சொல்றேன். கண்டிப்பா.
இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயம்.
அப்ப அந்த மருத நிலம் அப்படிங்கிறது,
ம்
அப்ப அங்க இருந்த மக்கள் யாரு வந்து இந்த திணை வகையில குறிப்பிட போறது மருத நிலத்தில் மல்லர்கள்.
ஆ ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
சோ தாய்க்குடி நமக்கு குறவங்குடியா இருந்தா கூட நாகரிகத்தின் உச்சத்தில் வந்து மருத நிலம்.
ஆமா, மருதநிலம். ஆமா ஆமா ஆமா.
இதை யாராலையும் மறுக்க முடியாது, எல்லாருமே பதிவு பண்ணிட்டாங்க.
பெரும்பாலும் இந்த மல்லர் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த சொல்லு வந்து சங்க இலக்கியங்கள் தான் நிறைய கையாளப்பட்டிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதற்கு அடுத்து இப்ப நீங்க சொன்ன அந்த மல்லர்கள் வந்து இன்றைக்கு யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வந்து பள்ளர்களா அழைக்கப்படுறவங்களோ இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அப்படின்ற ஒரு பெயர் கூட வாங்கி அந்த அடிப்படையில இருக்கிறாங்க.
வேளாளர்கள்.
அப்ப இதுலயே சில முரண்பாடுகள் இருக்கு. அப்ப மல்லர்கள்லாம் வந்து யாரு அப்படின்ற ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரு அந்த விவாதமும் கிளப்பப்படுது.
ம். ஆ ஆ ஆ
அதுக்கு வந்து சமீபத்துல இந்த பதினெட்டாம் பதினேழாம் நூற்றாண்டுகள்ல உருவான பள்ளு இலக்கிய நூல்கள் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுல வந்து வெளிப்படையாவே அதுல வந்து குறிப்பிட்டிருக்கு, அஹ் மல்லர் குலத்தில் வரினும் ஆஹ் இரு பள்ளியர்க்கோர் பள்ளக்கணவன் ஆகாதோ என்று வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கு.
ஆமா ஆமா. ஓ சரி.
பல பள்ளி இலக்கியங்கள்ல வந்து மல்லர் தான் பள்ளர், இப்ப இருக்கக்கூடிய பள்ளர்கள் அவங்க வந்து மல்லர் குலத்தவர் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து இந்த மல்லர் பள்ளர் அப்படிங்கிற அந்த விடயம் வந்து மறுப்பதற்கு முடியாத அளவிற்கு இன்றைக்கு தரவுகள் இருக்கு.
இந்த ஆ சரி. இதுல ஆஹ் சில வரலாற்று அறிஞர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, இந்த மல்லர் பள்ளர்,
ம் ம் ம்
பள்ளத்துல விவசாயம் பண்றான்.
ம்
அப்ப விவசாயம் பண்ணாதான் எல்லாத்துக்கும் உணவு கிடைக்கும்.
ஆமா,
அப்ப விவசாயம் பண்ற அளவுக்கு ஒரு நெல் நாகரிகத்தை கண்டுபிடிச்சு வர்றான்னா அவனுடைய நாகரிகம் உச்சத்துல இருந்திருக்கும்.
இருந்திருக்கும். கண்டிப்பா.
அப்ப இவன் பள்ளத்துல விவசாயம், பள்ளத்துல ஏன் விவசாயம் பண்ணணும், ஏன் மேட்டு பகுதியில் விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம்.
ம்
பள்ளம் என்பது மேட்டு பகுதியிலிருந்து நீரை தேக்கி வைக்கக்கூடியது. மேட்டிலிருந்து கீழே பள்ளத்தை நோக்கி தான் நீர் வரும். அங்க அணையை கட்டுறான், ஆறை வடிவமைக்கிறான், எல்லாம் பண்றான்.
ஆமா, இருக்கு.
விவசாயத்துக்கு உகந்த இடமா இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அவன் வந்து அந்த விவசாயத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல அவன் வந்து பள்ளரா இருக்கான்.
ம் ம்
இதே இந்த விவசாயம் பார்க்கக்கூடிய பள்ளர்கள் இந்த நாட்டை அந்நியர்கள் படையெடுத்து வரும்போது இவன் ஆயுதங்களையும் வேலுக்கம்புகளையும் வெட்டருவாளையும் வீச்சருவாளையும் தூக்கிக்கிட்டு போருக்கு கிளம்புறான்.
ம். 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 ம்.
அப்ப இவன் மல்லனாரான்.
ஆ.
மல் மல்லன் மல்லு கட்டுதல்.
ஆ. ம். ஆமா. ஆ. பல் உழவு, மல் மல்லு கட்டுறது, போரு.
அப்ப இவன் ஆஹ் மல்லு கட்டுறது.
ஆ.
அப்ப இவன் விவசாயம் பாக்குறப்ப இவன் அந்த மருதனக்குடியில பள்ளத்துல விவசாயம் பார்க்கறனால பள்ளர்கள் என்று அழைக்கப்படுகிறான்.
ம். அது சரி.
இதே இது அயல் நாட்டார் நம்ம மீது படையெடுத்து வர்றப்ப இவன் போருக்கு தயாரா இப்ப எதிரியை போய் தாக்குறப்ப இவன் மல்லனா மாறுறான்.
ம். ஓ!
அதனாலதான் இந்த வேர் சொல்ல வந்து மல்லன் பள்ளன் இது வந்து சொல் மாற்றம் தான்.
ம். ஓ!
ரெண்டு பேரும் ஒரே இனம்தான்.
ஆ. அது சரி.
இவன் போருக்கு போறப்ப மல்லன் ஆயிடுறான், விவசாயம் எல்லாத்துக்கும் சோறு விவசாயம் கொடுக்குறப்ப பள்ளன் ஆயிடுறான்.
ஆ. ம். நிச்சயமா.
இதுதான் வித்தியாசம்.
இப்ப இந்த இலச்சினைகள் கூட இப்ப பயன்படுத்தக்கூடியவங்க வந்து ஏறும் போரும் எமது தொழில், குலத்தொழில் அப்படி மாதிரி போறாங்க.
ஆமா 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 ஆமா
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா இதுதான் அடிப்படை.
இதுதான் இதுதான் அடிப்படை.
நிச்சயமா.
இதுதான் அது.
இப்ப இந்த அஹ், தமிழக வரலாறு வந்து இந்த பரிணாமத்துல திணை அடிப்படையிலான பரிமாணத்துல பல்வேறு வரலாறுகளை வந்து உள்ளடக்கியது. இன்றைய காலகட்டங்கள் வரைக்கும் பல்வேறு வரலாறுகளை வந்து உள்ளடக்கியது.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
அப்போ இந்த மருதத்திணை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை வளர்ச்சியும் போது ஆஹ் அங்கு நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் தான் அஹ், பல்வேறு விஷயங்கள் வந்து இன்னைக்கு வரலாறா நம்ம கொள்றதுக்கும், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இருந்து நம்ம பின்னோக்கி பார்த்து யார் எந்தெந்த ஒரு வேலையை செய்தார்கள், அவர்களுக்கான வரலாறு, அப்ப அந்த இனக்குழுவினுடைய வரலாறு அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னோக்கி பார்க்க வேண்டியது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம், ம்,
அஹ் குறிப்பா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அழைக்கப்படுகிற அந்த பள்ளர்களுடைய வரலாறு என்பது ஒரு தமிழர் வரலாறு, அது அப்படித்தான் நம்ம பார்க்க முடியும். கே கே பிள்ளை அப்படின்றவர் வந்து ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கார், தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படின்ற புத்தகத்துல வந்து அந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பக்கங்களுக்கு மேல இருக்கும்.
ம், ம். கண்டிப்பா.
அந்த அந்த புத்தகத்துல நிறைய தகவல்களை வந்து அவர் சேகரிச்சிருக்காரு. நம்ம அதை வந்து மறுக்கல. நிறைய தகவல்களை சேகரிச்சு அத்தனை தகவல்களும் இடைக்கால தகவல்கள், அதாவது இடைக்கால த தகவல்கள்.
இடைக்கால செயல்கள். ஆ. ம், ம்,
அவர் வந்து கல்வெட்டுகளை ஆய்வு செய்யறாரு, செப்பு பட்டயங்களை வந்து அதுல சுட்டி காட்டுறாரு. நிறைய தகவல்களை வந்து மன்னர்களுடைய போர் முறைகள், எங்கெங்க மன்னர் படையெடுத்தாங்க, யாருக்கு யாருக்கு சண்டை நடந்தது, ஆஹ் கிபி ஒன்னாம் நூற்றாண்டுல இருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்குமான அவர் அந்த ஓரளவு அப்படியே கொண்டு வர்றாரு. இதுல வந்து நம்ம என்ன இதுல பார்க்க வேண்டியது அப்படின்னா, ஒரு இடத்துல கூட இந்த மல்லர்களை பற்றியும் பள்ளர்களை பற்றியும் அடிப்படை பூர்வக்கூடிய அந்த விவசாய அடிப்படையிலான அந்த ப- பண்பு கூறுடைய அந்த மக்களை பற்றி எந்த இடத்துலையும் கிடையாது.
ம், ம்.
இப்படி தமிழக வரலாற்றை எழுதினவங்க எல்லாருமே அந்த குறிப்பிட்ட இடத்தை வந்து விட்டுட்டு அந்த மன்னர்களை வந்து மன்னர்கள் சார்ந்தே எழுதுவாங்க.
ஆ, ஆ, ஆ. ஓ ஓ ஓ.
அப்படித்தான் அந்த தமிழுடைய வரலாறுகள் வந்து இருக்கே தவிர, அந்த மக்களுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, அவர்கள் அவர்களுடைய பரிமாணம் என்ன, அவர்கள் எதிலிருந்து வந்து பரிணாம வளர்ச்சி பெறாங்க அப்படிங்கிற வரலாறு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழகத்தில் இல்லை.
நல்ல கேள்வி.
இந்த மாதிரி வந்து தமிழக வரலாறை எழுதக்கூடிய அந்த நூலாசிரியர்களாக இருக்கட்டும், ஆய்வாளர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்னன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து தான் எழுதுறாங்க. அதனுடைய அடிநாதத்தை வந்து இது வரைக்கும் யாரும் தொடலை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டிய செய்தியா இருக்குது. அதே நேரத்துல வந்து ஆஹ் மன்னர்களை வந்து துதிபாடுவது, ஒரு ஒரு தனி மனித ஆஹ் மன்னர்கள் தான் வரலாறு அப்படிங்கிற வகையில வந்து எழுதக்கூடிய இலக்கியங்கள் வந்து உலகம் முழுவதுமே இருக்குது. ஆனா இத வந்து இத அடுத்த கட்டத்துக்கு, அதாவது மக்கள் இலக்கியமா நம்ம பார்க்க பார்க்க வேண்டியது எதை அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு எழுதப்பட்ட பள்ளு இலக்கியம் வந்து அது மக்கள் இலக்கியம். அது வந்து அந்த உழவு செய்யக்கூடிய பள்ளர்களை இகழ்ந்து எழுதக்கூடிய ஒரு இலக்கியமாக இருந்தாலும் அதில் பல பல உண்மைகள் வந்து சொல்லப்பட்டது.
சொல்லப்படும்.
பல பல வரலாற்று இந்த பள்ளி இலக்கியத்துக்கும் சங்க இலக்கியத்துக்குமான தொடர்புங்கிறது வந்து நெருக்கமா இருக்குது. அப்ப அந்த மக்கள் வந்து அந்த சங்க இலக்கியங்கள்ல வாழ்ந்த மக்கள் இந்த பள்ளி இலக்கியங்கள்ல வாழ்ந்த அங்க அதுல இருக்கக்கூடிய தலைவன் தலைவியாக வந்து அவங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல சங்க இலக்கியங்கள்ல ஒரு விவசாய குடியா ஒரு திணைக்குடியா இருந்த மக்கள் பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல ஒரு இகழ்ந்து பேசக்கூடிய அளவிற்கு இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்தது?
ம் ம்
இப்ப சங்க இலக்கியங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அஹ் மூவாயிரம் ஆண்டுகள் வந்து கணிக்கிறாங்க. அதிலும் குறிப்பா தொல்காப்பியருடைய அந்த இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு வந்து கணிக்கிறாங்க. இது வந்து ஒரு செய்தி.
உங்களுடைய பார்வை வந்து சங்க இலக்கியத்துல இகழப்படவில்லை, பள்ளி இலக்கியத்துல இகழப்பட்டது.
ஆமா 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 ஆமா.
இதுதான் விட நம்ம தேடணும். சங்க இலக்கியம் காலம் அப்படின்னு நம்ம சொல்றப்ப மூவேந்தருடைய ஆட்சி காலம்.
ம் ம்
அப்ப இந்த தமிழ் மன்னனுடைய உண்மையான வித்து அவன்.
கண்டிப்பா.
அப்ப இந்த மண்ணை ஆளக்கூடியவன் இந்த மண்ணில் பிறந்தவனா இருக்கணும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவனா இருக்கணும்.
ம் ம் ம்
அப்ப அவன் வந்து ஒரு இலக்கியம் நாவல் எழுதுறப்ப இந்த மண்ணை இந்த மண்ணை பத்தி இந்த மக்களை பத்தி பெருமையா தான் எழுதுவான்.
ம் ம்
அதை சுவராசியமா எல்லா மக்களுக்கும் புரியுறபடி அழகா இவனுடைய பண்பாடு, கலாச்சாரம், வீரம் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா எழுதுவான்.
நிச்சயமா. ம்
இதே மண்ணுல இவன் வீழ்த்தப்படும் போது
ம் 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 அங்கதான் இருக்கு. ஆ கரெக்ட்.
இவன் வீழ்த்தப்படும் போது பாண்டியரோ சேரரோ சோழரோ ஒரு மூவேந்தர்ல ஒருத்தர் வீழ்த்தப்படும் போது
ஆ ம் ம்
நீங்க எவ்வளவுதான் பெருமைக்குரிய விஷயங்களாக நீங்க வாழ்ந்திருந்தா கூட, ஆயிரத்தெட்டு பட்டங்களை நீங்கள் வைத்திருந்தால் கூட, நீங்க வீழ்த்தப்பட்ட அடுத்த நிமிஷம் உங்களை இகழப்படும்.
ம் ம்
ரெண்டாவது, உங்களுடைய பட்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. நீங்க என்னென்ன பட்டம் பயன்படுத்துனீங்களோ அத்தனை பட்டமும் எல்லாத்தையுமே அவன் தன் வசப்படுத்தி.
ம். கண்டிப்பா. வென்றவன் தானே அவன் சொல்றதானே வர்றாரு.
வென்றவன் தான் என்னைக்கும் அவனுடைய அந்த அதிகாரத்தை ஊண்டி நிக்கணும் அப்படின்னா வீழ்த்தப்பட்டவனை அதுல இருந்து எந்திக்க விடாம பாதுகாத்துக்கணும்.
ம். ம். நிச்சயமா. ஆமா.
அப்பதான் வென்றவன் தன் அரசாட்சியை நிலைநிறுத்த முடியும்.
கண்டிப்பா.
அந்த ஒரு போக்குல தான் எழுதப்பட்டது பள்ளி இலக்கியம்.
ம். நிச்சயம். ம்.
அதனாலதான் இவனை இந்த மாதிரி, அதாவது இகழ்வா பள்ளி இலக்கியத்துல எழுதினா கூட ஒரு சில வரியில நீங்க பாத்தீங்கன்னா அவனை அறியாமே உண்மையை நிறைய விஷயம் எழுதி அதை நம்ம கவனிக்கணும்.
எழுதியிருக்காங்க. ஆமா, ஆமா. அந்த அந்த அதுல வரக்கூடிய அந்த தலைவன், தலைவி, அந்த குடும்ப அழகர் குடும்பம், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் அவங்கள வந்து வர்ணிக்கும் போதே அவ்வளோ ஒரு திடகாத்திரமான ஆளு, அவர் வந்து பாரம்பரியத்தை காக்கக்கூடிய ஆளு அப்படின்ற மாதிரி வர்ணிக்கிறாங்க.
இதுதான் அதனுடைய ம். ஆமா,
ரெண்டாவது ஆ ஆ.
அதுல எழுதுறான் சார், முறுக்கு மீசையும்
ம்.
முடிகுண்ட கொண்டையும்
ஆ.
ஆஹ் புஜக்கரணத்தோட தோளும், இதெல்லாம் எழுதுறான்.
ம். எழுதுறான். அப்ப அப்படி இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல இவன் தாண்டா முறுக்கு மீசையும் புஜகரத்தோட தோளும் உருண்ட கொண்டையும் போட்டு இருந்தவன் மல்லர் என்று பள்ளர் என்று தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லக்கூடிய இந்த மனம், இந்த இனம்.
ஆ. ஆ. சரி. ஆமா. கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு எவனையோ முறுக்கு மீசைங்கிறான், தோல் பச்சகாலிங்கிறான், கொண்டையங்கிறான், என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
அந்த சமகால அரசியலுக்கு மறுபடியும் வருவோம். நிச்சயமா. ஆமா.
ஏன்னா நீ பள்ளி இலக்கியத்தை படிச்சாலே போதும், அதுல இந்த மக்களுடைய வீரம் தீரம் அவனை அறியாம எழுதிட்டான்.
போதும். ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு இப்போ இருக்கக்கூடிய அந்த சாதிகள் அல்லது வந்து அந்த இனக்குழுக்களுக்கு இல்லாத ஒரு வரலாற்று இலக்கியங்கள் வந்து இந்த பள்ளர்களுக்கு இந்த பள்ளி இலக்கியங்கள் மூலமா இருக்கு.
இருக்கு
இது இது வந்து ஒரு வேறா இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுல கையாளப்பட்டிருக்கிற அந்த சொற்கள் நம்ம பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ் அப்ப அந்த சொல்லினுடைய வேறாக கூட நம்ம கருதலாம்.
சார் தமிழ். இல்ல, இது ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
தமிழ் வரலாறுனாலே மல்லருடைய வரலாறு.
ம். ம்.
அதாவது தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழி வந்து
ம். ம்.
மல்லர்களுக்கு, அதாவது குடும்பர்களுக்கு, பள்ளர்களுக்கு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இந்த தமிழ் மொழி பிள்ளை மொழி,
ம். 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 பிள்ளை தமிழ்.
பிள்ளை தமிழ்.
ம்.
மற்ற சமூகத்துக்கெல்லாம் இது தாய் தமிழ்.
ம். ஓ! ம்.
அப்ப இந்த தமிழ் மொழியை ஈன்றெடுத்தவன் மல்ல. அந்த முடியாது.
இத மறுக்க முடியாத அளவிற்கு நம்ம சொல்லலாம்.
நீங்க யார் எந்த அறிஞரும் சொல்லுங்க, இந்த தமிழ் மொழிங்கிற ஒரு பிள்ளைய பெற்றெடுத்தவன், ஈன்றெடுத்தவன் இந்த மல்லர்.
ம். கண்டிப்பா. ஆமா. ம். ம்.
அதனாலதான் இவனுக்கு தமிழ் வந்து பிள்ளை, குழந்தை.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
ஆனா இந்த பிள்ளை மொழி வந்து பெருசாகி வளர்ந்து இன்னொருத்தனுக்கு தாய்மொழியா மாறும்.
ம். மாறும். கண்டிப்பா.
அப்ப நாம பெத்து போட்ட, அப்ப இதுல இருந்துதான் இன ஒழுக்கமே நாகரிகத்துல தோன்றுது.
ஆமா. ஆமா. தோன்றியிருக்க முடியும். ஆமா. அடிப்படையான ஒரு
அதனால தமிழ் மொழிங்கிறது நமக்கு பிள்ளை தமிழ், அவங்களுக்கு வந்து தாய் தமிழ்.
ம். தாய் தமிழ். நிச்சயமா. அப்போ இந்த இடைப்பட்ட காலங்கள்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து வந்து ஒரு கலந்துரையாடலை நம்ம இப்போ ஒரு அ பாண்டியர் ஆட்சி முறை அப்படிங்கிறது வந்து, இப்போ சமீபத்துல இருக்கக்கூடிய மாசோ விக்டர் அவர்கள் வந்து அவருடைய ஆய்வு அறிக்கையை சொல்லும்போது, கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆண்டுகள்னு சொல்றாங்க.
ம் ஆமா ஆமா
பாண்டியர்களுடைய அந்த அ இருப்பு அப்படிங்கிறது வந்து.
ஆதிச்சநல்லூர் தான் குறைஞ்சபட்சம் பத்தாயிரத்தை தாண்டி இருபதாயிரத்துக்கு உள்ள ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி எடுத்தாங்க இல்லையா?
ம், ம், ம். ம், ம், ம். இருக்கு, இருக்கு, இருக்கு. ஆமா. ம்.
நீ சொல்ற மாதிரி அது ஒரு இருபதாயிரம் ஆண்டு கால மூத்த மொழி, மூத்த இனம்.
ஆமா.
அதையும் தாண்டி லெமோரியா கண்டத்திலேயே உதிச்சிட்டான்.
அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவகலை அப்படிங்கிற பகுதியில வந்து இரும்பு கண்டெடுக்கப்பட்டிருக்குது.
ஆஹ் சிவகலை. ஆமா ஆமா
அந்த இரும்புனுடைய கா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு வாழ்ந்த மக்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க.
இரும்பு பயன்.
முதன்முறையா உலகத்திலேயே முதன்முறையாக இரும்பு பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிற ஆய்வு வந்து அ இப்போ நம்ம இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு இதா சொல்லியிருக்காரு, ஒரு பெருமையா சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ஆமா. நல்லா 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 சொன்னீங்க.
ம்.
அது ஸ்டாலின் வந்து இப்ப சமீபமா அது ஒரு இதுல கொடுத்திருந்தாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த இரும்பு தொழிலை முதல் கண்டுபிடித்தவங்க தமிழர் தான், குறிப்பா அது மல்லர்கள் தான் அப்படின்ட்டு நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ஒரு பேஸ்புக்ல ஒரு விஷயமா எழுதியிருந்தேன்.
ம். ஆ. ஓஹோ! ஆ.
அந்த இரும்பு தொழில் காலகட்டத்துல தான் முருகன் வர்றாரு.
ம், ம், ம். வேல் அதுல தானே தயாரிக்கப்படுது.
முருகன் வர்றாரு.
ஆ.
அது நம்ம பழனி கோவில் மலை இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்துல உள்ள அகழ்வாராய்ச்சி பண்ணிடுறாங்க.
ம். ம்.
சுத்தி பூரா இரும்பு ஃபேக்டரி இருந்தது.
ஓஹோ! இல்ல. ஆ.
பதிவு பண்ணியிருக்கான். நம்ம சொல்லுவோம் அதெல்லாம் அன்னைக்கே வந்து அதை வந்து அந்த முருகன் கோவில் பக்கத்துல உள்ள அந்த இடத்தெல்லாம் ஆய்வு செய்யறப்ப உள்ள இரும்பு ஃபேக்டரி வச்சிருக்கோம்.
ஆமா. ம். ஓ! பாருங்க.
அப்ப இரும்பு காலத்துல வந்து முருகன் இருக்கார்.
இருக்காங்க. ஆ. பாருங்க.
அப்ப முருகன் யாரு அப்படின்னாலும் ஒரு சுருக்கமா இன்னைக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இன்னைக்கு கருவறையில் நீங்கள் நம்ம வணங்கக்கூடிய ஆண்டவன் இறைவன் சொல்றோம் இல்லையா, கருவறையில் இருக்கக்கூடிய அனைவருமே நம் முன்னோர்கள்.
ஆ. ஆமா. ம், ம்.
இது நம்ம சொன்னோம்னா இவங்க என்ன இப்படி சொல்றாங்க, ஆனா வரலாறு தெரியாத தற்கூரி அவங்களுக்கு அப்படித்தான் தெரியும்.
ம். வரலாறு அப்படித்தானே இருக்குது. இப்ப இதோட இன்னொரு விஷயம் நம்ம குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னா, அ சிவகலை எடுத்துக்கோங்க, ஆதிச்சநல்லூர், கீழடி எல்லாமே தேவேந்திர குல வேளாளர்கள் இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பகுதியா இருக்குது.
உம் ஆதிச்சநல்லூர் கீழடி
இங்கதான் வந்து நாகரிகம் வ- ப- பழைய மண்பாண்டங்கள் கிடைக்குது, முதுமக்கள் தாழி கிடைக்குது, இரும்பு கிடைக்குது, தங்க தோடுகள் கிடைக்குது, இப்படி எண்ணற்ற பொருட்கள் கிடைக்குது, ஆபரணங்கள் கிடைக்குது. அப்ப எந்த அளவுக்கு இந்த மக்கள் மருத நிலத்தினுடைய குடிகள், நாகரிக மக்கள் அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமா இருக்குது இல்லையா?
பேரு முதல் கொண்டு இவன் பேரு தான் உள்ள இருக்குங்க.
இருக்கு.
மடை குடும்பம் இருக்கான்.
ஏ அப்பா. ஆ.
நம்ம இப்ப சொல்றோம் மடை குடும்பம்னு.
ஆ.
கீழடியில தோன்றப்ப அதுல ஒரு குடும்பம் மடை குடும்பம்னு ஒருத்தர் இருக்கான் பேரு.
இருக்கு. ஆ.
இந்த ஒத்த சொல்லு போதாது.
ஓ, பாருங்க என்ன இருக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம மடை குடும்பம் பேசிக்கிட்டு
ஆ, இன்னைக்கும் மடை குடும்பங்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க,
இன்னைக்கு மடையை நிர்வகிக்கிறது யாருன்னா அவங்கதான்.
அவங்கதான் இருக்காங்க.
கண்டிப்பா
அந்த கீழடியில பயன்படுத்தக்கூடிய சொல்லு மருதையா அப்படின்னு ஒரு சொல் இருக்கு.
இருக்கு. ஆஹ் மருத நிலத்தோட பொருந்தி வருது.
மருதையான்னு ஒரு சொல்லு கீழடியில இருக்குங்க.
இருக்கு.
அதான் அகழ்வாராய்ச்சி பண்ணி வச்சிருக்கான்.
பாருங்க, எவ்வளவு பெரிய செய்திகள் பாருங்க.
அப்ப இந்த சொல்லெல்லாம் வந்து இன்னைக்கு எந்த மக்களிடத்துல இருக்குன்னு ஆய்வு செய்யணும்.
ஆமா.
இப்போ இந்த நேரத்துல வந்து இந்த பாண்டியர்கள் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இதுல ஒரு சர்ச்சைகள் உருவாகும். இப்ப சமீபத்துல சர்ச்சைகளா இருந்தா கூட இந்த சர்ச்சைகளை வந்து நம்ம வரலாற்று ரீதியா, அதாவது காழ்ப்புணர்வின்றி, விருப்பு வெறுப்பின்றி, ஒரு இந்த இனக்குழு அந்த இனக்குழு அப்படிங்கிற அந்த விருப்பு வெறுப்பின்றி உண்மையை நம்ம பேசியாக வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ம். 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 கண்டிப்பா.
அப்ப யார் பாண்டியர்கள் அப்படின்னு மாசோ விக்டர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆண்டுகள் வந்து இந்த பாண்டியர்களுடைய ஆட்சியை வந்து அவர் சொல்றாரு. அப்ப அதுக்கு பின் ஏற்பட்ட அந்த ஆழிப்பேரலை, அந்த மாதிரியான குழப்பங்கள் இதெல்லாம் வந்து முடிஞ்சு மீண்டும் ஒரு பாண்டியர் ஆட்சி உருவாகி இன்றைய அன்றைய காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய பேரரசா அண்டங்களை ஆளக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த பாண்டியர் ஆட்சி முறைகள் இருந்திருக்கு. அப்போ இன்றைக்கு அந்த சுவடுகள் எல்லாம் அழிக்கப்படும், மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டிருக்குது.
அழிவு.
அழிக்கப்பட்டாலும் கூட எப்படி இருந்தாலும் வரலாற்றுகள் எச்சங்கள் வந்து யாராலையும் அழிக்க முடியாது, முற்றுமுழுதாக அழிக்க முடியாது.
இலக் இலக்கியத்துல இருக்குல்ல,
இலக்கியங்கள்ல இருக்கும், நடைமுறைகள்ல இருக்கும், மக்கள் பண்பாடுகள்ல இருக்கும், கலாச்சாரங்கள்ல இருக்கும்.
நடைமுறை நடைமுறைகள்ல இருக்கு.
இப்படி இப்படி நம்ம பாக்குற போது இந்த பள்ளர்கள் சொல்லக்கூடிய இந்த மன்னர்கள் சங்க இலக்கியங்கள பெயர் பெற்றவர்கள், அவர்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிற வகையில பல்வேறு வரலாற்று தகவல்கள் இருந்தாலும் கூட இந்த சர்ச்சைகள் வந்து இன்றளவும் நின்ற பாடில்லை. அது வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் ஒத்துக்கொண்டாலும் கூட சில தற்கொலைகள் அல்லது வந்து ஆய்வுகளை வந்து மறுக்கக்கூடியவர்கள், ஆய்வுகளை நிரூபிக்க முடியாம அவர்கள் வந்து பிதற்றக்கூடியவர்கள் வந்து இன்னைக்கு பாண்டியர்கள் வேற மாதிரியான ஒரு சூழ்நிலையில கட்டமைப்பு உருவாக்குவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. இதையும் இந்த ஆய்வாளர்கள், இப்ப இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் இதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எவ்வளோ வரலாற்று சான்றுகள், வரலாற்று தரவுகள் இருந்தும் கூட ஒரு வீழ்த்தப்பட்ட வரலாற்றை அவர்கள் ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது உண்மையில இது இந்த விஷயங்களை நம்ம வெளிப்படையா சொல்லியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி.